அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. பேரன்புக்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, மாணவ மாணவிகளே, மின்ஹாஜூல் அரபியா பாகம் இரண்டில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் இரண்டாவது பாடம். இப்போ இந்த பாடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான சட்டங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஈஸியான சட்டங்கள் தான், சில எளிமையாக புரியக்கூடிய ஒரு சட்டம்தான். அரபியை பொறுத்த வரைக்கும் ஒருமை, இருமை, பன்மை இப்படி மூணாக பிரிப்பாங்க. ஒருமை, இருமை, பன்மை. உதாரணத்துக்கு ஃபஅல, அவன் ஒரு ஆண் செய்தான், அப்போ ஒருமை. இது ஒருத்தானா செஞ்சான். ஃபஅலா, அவர்கள் இரு ஆண்கள் செய்தார்கள், அப்போ இருமை, ரெண்டு பேர் செஞ்சுருக்காங்க ஒரு செயலை, இருமையை பிரிப்பான். ஃபஅலு, அவர்கள் பல ஆண்கள் செய்தார்கள், பன்மை. ஒருமை, இருமை, பன்மை இப்படி பிரிப்பாங்க. மற்ற லாங்குவேஜ் மற்ற லாங்குவேஜ் நம்ம எடுத்துக்கிட்டோன்னு வைங்களேன், ஒருமை, பன்மை, இது ரெண்டு தான் இருக்கும், ஒருமை, பன்மை. ஆனால் அரபியை பொறுத்த வரைக்கும் ஒருமை, இருமை, பன்மைன்னு பிரிப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? சரி, இந்த ஒருமைக்கு அரபியில் நம்ம என்ன சொல்லுவோம்னா வாஹிதுன் அப்படின்னா ஒருமை அப்படின்னு சொல்லுவோம். தஸ்னியா அப்படின்னா இருமைன்னு சொல்லுவோம். புரியுதா உங்களுக்கு? ஜம்மு அப்படின்னா பன்மைன்னு சொல்லுவோம். ஜம்முன்னா என்ன சொல்லுவோம்? பன்மை. பன்மைக்கு ஜம்மா அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த ஜம்மா பற்றி தான் நம்ம அந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். அதாவது பன்மையை பற்றி பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு பாருங்கள் உதாரணத்துக்கு பாருங்கள் பன்மைன்னா உதாரணத்துக்கு இப்போ வீடு அப்படின்னா வீடு ஒரு வீடு தான், அப்படி தானே? அப்போ இது ஒருமை. வீடுகள் அப்படின்னா இப்போ பல வீடுகள் இருக்குது, அதனால தான் வீடுகள்னு சொல்கிறோம். அப்போ இது பன்மை. உதாரணத்துக்கு பைக் அப்படின்னு சொல்கிறோம், ஒரு பைக்கை தான் சொல்லுவோம், பைக், அப்போது ஒருமை. பல பைக் அப்படி, அதாவது பைக்குகள் அப்படின்னு சொல்லும்போது ஜம்மு, பன்மை. ஏன்னா பல பைக்கு நின்று தான் பைக்குகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அப்படி தானே? அப்போது பன்மைனா நமக்கு என்னன்னு தெரிஞ்சு போச்சு. பன்மைனா அதாவது அரபியை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கும் அதிகமான பொருட்களோ ரெண்டுக்கும் அதிகமான விஷயங்கள் இருந்தால் அதை பன்மைன்னு சொல்லுவோம். ரெண்டு இருந்தால் இருமைன்னு சொல்லுவோம், ஒன்று இருந்தால் ஒருமைன்னு சொல்லுவோம். ரெண்டுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா அது எல்லாமே பன்மை நம்ம என்ன செய்வோம், அரபியில் நம்ம சொல்லுவோம். அதான் ஜம்முன்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்போ அந்த ஜம்மா வந்து ரெண்டாக பிரிப்பாங்க, ஜம்மு தக்சீர், ஜம்மு சாலிம். ஜம்மு தக்சீர்னா உடைக்கப்பட்ட பன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஜம்மு சாலிம்னா சலாமத்தாக இருக்கக்கூடிய பன்மை, அதாவது உடை உடைக்கப்பட்டிருக்காது, அது சலாமத்தாக தான் இருக்கும். இப்போ இந்த ஜம்மு சாலிமை வந்து ரெண்டாக பிரிப்பாங்க. முஅன்னஸ் சாலிம், அதாவது பெண்பால் சலாமத்தாக இருக்கக்கூடிய பெண்பால் பன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. முதக்கர் சாலிம்னா சலாமத்தாக இருக்கக்கூடிய ஆண்பால் பன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. கவனிங்க, ஃபஸ்ட்டு முதக்கர் சாலிம் பார்ப்போம். முஸ்லிமுன், முஸ்லிமுன் ஒரு முஸ்லீம். இது ஆண்பாலா பெண்பாலா? ஆண்பால். பொதுவாக பெண்பால் எப்படி கண்டுபிடிப்போம்? கடைசியில் குண்டுத்தா இருந்தால் தான் பெண்பால், அப்படி தானே? இப்போ முஸ்லீமுன் இருக்குது, அப்போ ஒரு முஸ்லீம். இது பன்மையாக சொல்லும் பொழுது முஸ்லீம், இப்போ நம்ம தமிழில் எடுத்துக்கிட்டோம் வைங்களேன், முஸ்லீம்னா ஒரு முஸ்லீம், முஸ்லீம்கள்னால் பல முஸ்லீம்கள். அப்போ முஸ்லீம்ன்றது ஒருமை, முஸ்லீம்கள்ன்றது பன்மை. அதே மாதிரி அரபியில் என்ன செய்வாங்க? முஸ்லிமுன் ஒரு முஸ்லீம். முதக்கரை வந்து பன்மையாக மாற்றும் பொழுது முஸ்லிமூனை கடைசியில் வாவணுன்னு சேர்த்துருவாங்க. ஒரு ஆண்பாலை வந்து பன்மையாக மாற்றணுன்னா அரபியில் என்ன செய்வாங்க? கடைசியில் வாவுணுன்னு சேர்த்துட்டா முஸ்லிமூனை அப்படின்னு நம்ம சேர்த்துட்டோன்னா அது என்னது? முஸ்லீம்கள். அதை பன்மையாக நம்ம மாற்றிட்டோம். அதே மாதிரி பாருங்கள், கீழே இன்னொரு உதாரணம் பாருங்கள். முதர்ரிசுன். முதர்ரிசுன்னா ஆசிரியர், ஆசிரியர். இப்போ இதை பன்மையாக மாற்றணும் அப்படின்னா முதக்கர் தானே, ஆண் ஆசிரியர் தானே. முதர்ரிசத்துன்னா பெண் ஆசிரியர், கடைசியில் குண்டு தான் வந்தால் பெண்ணுன்னு சொல்லுவோம். இப்போ இது ஆண் தானே. இப்போ ஆண், ஒரு ஆண் பாலை வந்து ஆண்பால் ஒருமையை ப பன்மையாக ஜம்மா மாற்றணும்னா என்ன செய்வோம்? கடைசியில் வாங்கணும்னு சேர்ப்போமா இல்லையா? அப்போ முதர்ரிசூன, முதர்ரிசூனன்னா ஆசிரியர்கள். முஸ்லிமுன் அப்படின்னா ஒரு முஸ்லீம், முஸ்லிமூனன்னா முஸ்லீம்கள், முதர்ரிசுன்னா ஆசிரியர், முதர்ரிசூனன்னா ஆசிரியர்கள். ஆண்பாலை பொறுத்த வரைக்கும் அதை பன்மையாக மாற்றுறதுக்கு கடைசியில் வாவணுன்னு சேர்ப்பாங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், முஅன்னஸ் சாலிம். முஅன்னஸ் சாலிம் அப்படின்னா பாருங்கள், முஸ்லீமுன்னா ஆண், கடைசியில் குண்டுத்தா போட்டால் முஸ்லீமத்துன்னா முஸ்லீமான ஒரு பெண், அப்படி தானே? முஸ்லீமான ஒரு பெண். இப்போ பெண் பாலை ஜம்மா மாற்றுறதுக்கு, பன்மையாக மாற்றுறதுக்கு அரபியில் என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா கடைசியில் அலிஃபு தாவை யூஸ் பண்ணுவாங்க. ஆண் பாலுக்கு வாவணுன்னு யூஸ் பண்ணாங்க, முஸ்லீமூனை முதர்ரிசூனை அப்படின்னு நம்ம படித்தோம். பெண் பாலுக்கு என்ன யூஸ் பண்ணுவாங்க? கடைசியில் அலிஃப் தான் யூஸ் பண்ணுவாங்க. பாருங்கள், முஸ்லீமத்துன்னு ஒரு முஸ்லீம் பெண்மணி, கடைசியில் குண்டுத்தா இருந்தால் அது பெண்பால் தானே. முஸ்லீமத்துனா ஒரு முஸ்லீம் பெண்மணி. முஸ்லிமாத்துன்னா முஸ்லீம் பெண்மணிகள், பன்மையாக மாறிடும், ஜம்மா மாறிடும். அடுத்து பாருங்கள், முதர்ரிசத்துன். முதர்ரிசத்துன்னா ஒரு பெண் ஆசிரியை. முதர்ரிசாத்துன் கடைசியில் அலிஃப்தா சேர்த்துட்டோம் அப்படின்னா பெண் ஆசிரியைகள், பன்மையாக என்ன செஞ்சிடும்? மாறிடும். அப்போது ஆண்பாலாக இருந்தால் கடைசியில் வாவணுன்னு சேர்த்தா ஜம்மா மாற்றிடலாம், பெண்பாலாக இருந்தால் கடைசியில் அலிஃப்தா சேர்த்தா பன்மையாக ஜம்மாக மாற்றிட முடியும். இதை ஏன் சாலிம் சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் நல்லா கவனிங்க. முஸ்லிமத்துன் முஸ்லிமுன், இதை ரெண்டையும் கவனிங்க. இந்த வார்த்தைகளில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது.
இது சலாமத்தாக தான் இருக்கும். கடைசியில் வாவுன்னு சேர்த்துருக்கோம், அலிஃப் தான் சேர்த்துருக்கோம், அவ்வளோதான். எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது. அதனால தான் இதை சாலிம், சலாமத்தாக இருக்கக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பார்த்தீங்களா? முதர்ரிசத்துன் கடைசியில் முதர்ரிசாத்துன், அலிஃப்லாம் அலிஃப், இந்த முஅன்னஸுக்கு வந்து அலிஃப் த அலிஃபும் தாவும் சேர்க்குறோம், முதக்கருக்கு வந்து வாவுன்னு ஒன்று சேர்க்குறோம், அவ்வளோதான், எக்ஸ்ட்ரா சேர்க்குறோம். ஆனால் ஏற்கனவே இருக்கக்கூடிய பெயரில் எந்த ஒரு மாற்றமும் நம்ம செய்கிறதில்ல. அதனால தான் இது சாலிம், அந்த சலாமத்தாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஃபஸ்ட்டு ஒரு வகை பார்த்தோம் பாருங்க, ஜம்மு தக்சீர், உடைக்கப்பட்ட உடைக்கப்பட்ட ஜம் அப்படின்னா பாருங்க கலமுன். கலமுன் என்னது? பேனா. இப்போ இதனுடைய ஜம்மு பன்மை எப்படி இருக்கும்? பேனாக்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு அக்லாமுன், பேனாக்கள். கவனிங்க, ஏன் உடைக்கப்பட்ட பன்மைன்னு சொல்கிறோம்? இது ஒருமையாக இருக்கும் போது கலமுன் இருந்துச்சு, பன்மையாக மாறும்போது அதனுடைய அது அதனுடைய உரு தோற்றமே மாறுது பாருங்க. அலிஃப் வந்தது, அலிஃப் முன்னாடி வந்து, அடுத்து காஃபு லாம் அலிஃப் வந்து மீம் வந்து, அந்த கலமுன்ற தோற்றமே மாறி கலமுன் உடைஞ்சி வேறு தோற்றத்துக்கு போகுது பாருங்க. அதனால தான் இது தம்மு தக்சீர், உடைக்கப்பட்ட பன்மைன்னு சொல்லுவாங்க. கலமுன் பேனா, அக்லாமுன்னா பேனாக்கள். புரியுதா? சாலிமை பாருங்க, ஏதாவது உடஞ்சிருக்கா அதில்? முஸ்லிமத்துன் முஸ்லிமாத்துன், கடைசியில் அலிஃப் தான் சேர்த்துருக்காங்க. முதரிசத்துன் முதரிசாத்துன், கடைசியில் அலிஃப் தான் சேர்த்துருக்காங்க. முஸ்லிமூன முஸ்லீம் முஸ்லிமூன, கடைசியில் வாவணுன்னு சேர்த்துருக்காங்க. முதரிசுன் முதரிசூன, கடைசியில் வாவணுன்னு சேர்த்துருக்காங்க. அவ்வளோதான். இதில் வந்து அந்த பெயர் சொல் என்பது உடைக்கப்படலை, அதில் எந்த ஒரு தோற்றம் மாறலை, அதனால தான் சாலிம் சொல்லுவாங்க. புரியுதா? ஆனால் ஜம்மு தக்சீரை பொறுத்த வரைக்கும் கலமுன் அக்லாமுன், அக்லாமுன் என்னது? கலமுன் அக்லாமுன், கலமுன்னா பேனா, அக்லாமுன்னா பேனாக்கள். அந்த அந்த தோற்றமே மாறுது பாருங்க, உடஞ்சிடுறது. அதனால தான் ஜம்மு தக்சீர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஜம்முன்னா பன்மை, அதை வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க, தக்சீர் சாலிம். சாலிம்னா முதக்கர் சாலிம், முஅன்னஸ் சாலிம். தக்சீர்னா அது உடைக்கப்பட்ட ஜம்மு, சாலிம்னா சலாமத்தாக இருக்கக்கூடிய ஜம்மு என்பதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அடுத்து பாருங்க, இப்போ முதக்கர் ஆண்பால் ஒருமை. ஆண்பால் ஒருமைக்கு நம்ம அஸ்மா உல் இஷாரா, அஸ்மா உல் இஷாரான்னு என்ன? அஸ்மான்னா பெயர் சொற்கள், இஷாரானா இஷாரான்னு என்னது? சுட்டிக்காட்டு பெயர் சொற்கள். படிச்சிடலாம் முன்னாடி. சரி, சுட்டிக்காட்டு பெயர் சொற்கள் புரியுதா உங்களுக்கு? அஸ்மால் இஷாரா ஆண்பால் ஒருமைக்கு வந்து ஹாதா யூஸ் பண்ணுவோம், தாலிக்கு யூஸ் பண்ணுவோம். இவன் அப்படின்னா ஒருமை தானே குறிக்குது. இப்போ ஆண்பால் ஒருமைக்கு வந்து ஹாதா யூஸ் பண்ணுவோம். அவன் அப்படின்னு சொல்கிறோம், தாலிக்க ஆண்பால் ஒருமைக்கு யூஸ் பண்ணுவோம். இப்போ தாலிக்கவோ ஹாதாவோ ஆண்பால் ஒருமைக்கு யூஸ் பண்ணுவோம். இதுக்கு அர்த்தம் என்ன? ஹாதானா இது அல்லது இவன் அல்லது இவர்னு சொல்லலாம். தாலிக்குன்னா அது அல்லது அவர் அல்லது அவன் சொல்லலாம். இது வந்து ஆண்பால் ஒருமைக்கு ஒரு இஸ்மு வந்து ஆண்பால் ஒருமையாக இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யலாம்? தாலிக்க தில்க கொண்டு வ தாலிக்க ஹாதா கொண்டு வரலாம். சரிங்களா? பெண்பால் ஒருமையாக இருக்குது, ஒரு இஸ்மு இருக்குது, அது பெண்பால் ஒருமையாக இருக்குது. புரியுதா? அப்போ அதுக்கு நம்ம வந்து அஸ்மாவுல் இஷாரா, அதுக்கு முன்னாடி நம்ம அழைப்பு சுட்டிக்காட்டு பெயர் சொற்களை எது யூஸ் பண்ண முடியும்னா ஹாதிஹி, ஹாதிஹி அல்லது தில்க யூஸ் பண்ண முடியும். ஹாதிஹினா இது அல்லது இவள் அப்படின்னு சொல்லலாம். தில்கன்னா அது அல்லது அவள்னு சொல்லலாம். புரியுதா உங்களுக்கு? இவள்ன்றது ஒருமை தானே குறிக்கும், அவள்ன்றதும் ஒருமை தான் குறிக்கும். இப்போ பெண்பால் ஒருமைக்கு ஹாதிஹி தில்க யூஸ் பண்ணுவோம். இப்போ ஆண் பால்லையும் சரி பெண் பால்லையும் சரி பன்மை இருக்கும், அப்படி தானே? ஒருமை இருமை பன்மை என்ன செய்யும் அரபியை பொறுத்த வரைக்கும் இருக்கும். இப்போ அதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? இப்போ பாருங்கள், ஆண்பால் பன்மைக்கு வந்து ஹா உலாயி அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். பெண்பால் பன்மைக்கு வந்து உலாயிக்க அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணுவோம். உதாரணத்துக்கு பாருங்கள், ஹாதா அப்படின்னா இது, ஹா உலா ஹாதிஹினா இது அல்லது இவள், ஹாதான்னா இவன் அல்லது இது, ஹா உலாயினா இது அல்லது இவள். இப்போ இதனுடைய பன்மை எப்படி வரும்னா ஹா உலாய் இவர்கள், ஹா உலாயின்னு என்னது இவர்கள், ஹாதா ஹாதிஹினா இது, ஹா உலாயினா இவர்கள். அதுபோல் பெண்மை பெண்பால் பன்மை தாலிக்கன்னா அது, புரியுது? தாலிக்கன்னா அது அல்லது அவன், தில்கன்னா அது அல்லது அவள். இப்போ உலாயிக்கன்னா அவர்கள், உலாயிக்கன்னா என்னது அவர்கள். ஹாதா ஒருமைக்கு யூஸ் பண்ணுவோம், ஆண்பால் ஒருமைக்கு. ஹாதிஹின்றது பெண்பால் ஒருமைக்கு யூஸ் பண்ணுவோம். ஹா உலா என்றது ஹா உலா என்றது பன்மைக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? பெண்பால் பன்மையாக இருந்தாலும் சரி ஆண்பால் பன்மையாக இருந்தாலும் சரி நம்ம என்ன செய்வோம், யூஸ் பண்ணுவோம். அதே போல் தாலிக்க ஆண்பால் ஒருமைக்கு யூஸ் பண்ணுவோம், தில்கன்றது பெண் பெண்பால் ஒருமைக்கு யூஸ் பண்ணுவோம். பெண்பாலுடைய பன்மையாக இருந்தாலும் சரி ஆண்பாலுடைய பன்மையாக பன்மையாக இருந்தாலும் சரி மொத்தமாக நம்ம உலாயிக்க அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். அவர்கள் நம்ம என்ன செய்வோம், யூஸ் பண்ணுவோம். புரியுதா உங்களுக்கு? அடுத்து பாருங்கள், அரபிகளில் வந்து இஸ்மு பெயர் சொல்ல வந்து ரெண்டாக பிரிப்பாங்க. ஆக்கில் கைர ஆக்கில். ஆக்கில் என்றால் அறிவுள்ளது, கைர ஆக்கில்னா அறிவற்றது. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு பென்சில், பென்சில்ன்றது ஒரு பெயர் சொல், அப்படி தானே? இப்போ இந்த பென்சிலுக்கு அறிவு இருக்கா? அறிவு இருக்கா? அறிவு இல்லை. அப்போ இது கைர ஆக்கில், அறிவு இல்லாதது கைர ஆக்கில். இப்போ உதாரணத்துக்கு குழந்தை, குழந்தை. இப்போ இந்த குழந்தைன்றது ஒரு பெயர் சொல், வலதுன்றது ஒரு பெயர் சொல். இப்போ இதுக்கு அறிவு இருக்கா இல்லையா? அறிவு இருக்குது, அப்படி தானே? குழந்தைக்கு அறிவு இருக்குது, புரியுதா? அப்போ இது ஆக்கில். அறிவுடையதுக்கு ஆக்கில் சொல்லுவோம், அறிவற்றத்துக்கு கைர ஆக்கில்னு சொல்லுவோம். புரியுதா உங்களுக்கு?
இன்னும் உதாரணம் சொல்லணும்னா ஆசிரியர். ஆசிரியர் இப்போ இது வந்து இந்த பெயர் சொல், இந்த ஆசிரியர்ன்றது அறிவுள்ளதா அறிவற்றதா? ஆசிரியருக்கு அறிவு இருக்கா இல்லையா? இருக்குது. அப்போது இது ஆக்கில். இந்த முதர்ரிசுன் ஆசிரியர்ன்றதை ஆக்கில் நம்ம என்ன செய்வோம், சொல்லுவோம். அதுபோல் உதாரணத்துக்கு நாய், நாய் அல்லது எருமை, எருமைன்னு வச்சுக்கோங்க. எருமை, எந்த எருமைக்கு அறிவு இருக்கா? அறிவு கிடையாது. அப்போ அது கயிறு ஆக்கில். புரியுதா உங்களுக்கு? அப்போ எதுக்கெல்லாம் அறிவு இருக்கோ அது ஆக்கில்னு சொல்லுவோம். எதுக்கெல்லாம் அறிவு இல்லையோ அதுக்கு கயிறு ஆக்கில் அப்படின்னு சொல்லுவோம். புரியுதா உங்களுக்கு? பாருங்க, கீழே பாருங்கள். பைத்துன். பைத்துன் என்னது? வீடு. இது ஆக்கிலா கயிறு ஆக்கிலா? வீட்டுக்கு அறிவு இருக்குமா? இல்லை, அது ஒரு கட்டடம், அவ்வளோதான். அப்போ இது ஆக்கில். இதனுடைய ஜம்மு புயூத்துன், வீடுகள். ஜம்மு என்னது? புயூத்துன், வீடுகள். இது அப்போ கயிறு ஆக்கில், அப்படி தானே? பைத்துன் வந்து கயிறு ஆக்கில். அடுத்து பாருங்கள், கல்புன். கல்புன்றது பாருங்கள், நாய். கல்புன்றது நாய். அதனுடைய ஜம்மு கிலாபுன், நாய்கள். இப்போ இதுக்கு அறிவு இருக்கா? இல்லை, அறிவு கிடையாது. புரியுதா உங்களுக்கு? இப்போ நான் எதுக்கு இந்த உதாரணம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்னா, இந்த கைர் ஆக்கில் அதனுடைய ஜம்மு பைத்துன் கைர் ஆக்கில் அறிவில்லாதது, கிலா கல்புன் கைர் ஆக்கில் அறிவில்லாது. இப்போ இதனுடைய ஜம்மு இருக்குது பார்த்தீங்களா? இதனுடைய ஜம்மை வந்து நம்ம அதை அது அது பன்மை தான். இப்போ புயூத்துன்றது பன்மை தான், வீடுகள் பன்மையை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம், ஜம்மு தான். கிலாபு நாய்கள் பன்மை தான். புரியுதா உங்களுக்கு? ஆனால் இது பன்மையாக இருந்தாலும் நம்ம எப்படி கணக்கிடணும் அப்படின்னா பெண்பால் ஒருமையாக கணக்கிடணும். புரியுதா? பெண்பால் ஒருமையாக நம்ம இதை பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், பைத்துன்னா வீடு, புயூத்துன்னா வீடுகள். இப்போ பைத்துன்றதும் கைராக்கில், கைராக்கிலுடைய ஜம்மு தான் புயூத்து, பன்மை தான் புயூத்து. கல்புன்னா நாய், அதனுடைய ஜம்மு தான் கிலாபு. இது இல்லாமல் கைராக்கில் அறிவற்றது, அறிவற்ற பெயர் சொற்கள். இப்போ அது வீடுன்னு சொல்கிறதுக்கு, சாரி இது வீடுன்னு சொல்கிறதுக்கு ஹாதா பைத்துன்னு யூஸ் பண்ணுவோம், அப்படிதானே? இப்போ ஹாதான்றது ஆண்பால் ஒருமைக்கு, ஹாதிகின்றது பெண்பால் ஒருமைக்கு யூஸ் பண்ணுவோம். இப்போ புயூத்துன்றது வீடுகள். அப்போ ஹாவுலாய் தானே யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணணுமா? யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா கைர ஆக்கிலுடைய ஜம்மை பெண்பால் ஒருமையாக அதை கணக்கிடணும். அப்போ பெண்பால் ஒருமைக்கு என்ன யூஸ் பண்ணுவோம்? ஹாதிஹியா ஹாதாவா? ஹாதிஹி. அப்போது ஹாதிஹி புயூத்துன், இது வீடுகள் அப்படின்னு யூஸ் பண்ணணும். புரியுதா உங்களுக்கு? அதுக்கப்புறம் கல்புன் பாருங்கள், கல்புன்னா நாய், புரியுதா? ஹாதா ஹாதா கல்புன், ஹாதிஹி கிலாபுன். ஹாவுலா யூஸ் பண்ணக்கூடாது. ஹாதி ஏன்னா பெண்பால் ஒருமையாக தானே கணக்கிடணும் கைராக்கில் ஜம்ம. அப்போ ஹாதிஹி யூஸ் பண்ணணும். தாலிக்க பைத்துன் தில்க புயூத்துன், தாலிக்க கல்புன் தில்க கிலாபுன். புரிஞ்சா உங்களுக்கு? அப்போது கைராக்கிலுடைய ஜம்மை வந்து நம்ம பெண்பால் ஒருமையாக தான் நம்ம பய கணக்கிட்டு பெண்பால் ஒருமைக்கு என்ன அஸ்மாவுல் இஷாரா கொடுப்போமோ அந்த இஷாரா தான் என்ன செய்யணும், அழைப்பு சுட்டிக்காட்டு பெயர் சொல்லி தான் கொடுக்கணும். புரியுதா? அதாவது ஒன்று ஹாதிஹி இல்லைன்னா தில்க, இதான் பயன்படுத்தணும். ஹாவுலாய் பயன்படுத்தக்கூடாது, உலாய்க்க பயன்படுத்தக்கூடாது. அப்போ இந்த உலாய்க்க ஹாவுலாய் எதுக்கு பயன்படுத்தணும்? ஆண்பால் பண், அதாவது ஆக்கில், புரியுதா? ஆக்கிலான ஜம்முக்கு தான் பயன்படுத்தணும். அறிவுள்ள பன்மையான பெயர் சொல்லுக்கு மட்டும்தான் உலாய்க்க யூஸ் பண்ணணும், ஹாவுலா யூஸ் பண்ணணும். அறிவற்ற பன்மைக்கெல்லாம் ஹாதி யூஸ் பண்ணணும். அது போல் தில்க தான் என்ன செய்யணும், யூஸ் பண்ணணும். ஹாவுலாயி உலாய்க்கு யூஸ் பண்ணக்கூடாது. சரி, பாடத்துக்கு போவோம், தெளிவாக உங்களுக்கு புரியும். புரியும். பாடத்துக்கு போவோமா? பாருங்கள், இரண்டாவது பாடம், தர்ஸ் பாடம், இரண்டாவது பாடம். அதில் பாருங்கள், ஜம்மு மக்சூர், அதாவது உடைக்கப்பட்ட பன்மை, அதை பற்றி சொல்கிறாங்க. கவனிங்க, நான் முன்னாடி எல்லா சட்டங்களையும் பார்த்தாச்சு, இப்போ ஈஸியாக இருக்கும் பாடத்துக்கு போகும்போது. அஸ் ஜஹுரு, அஸ் ஜஹுருனா பூ, அஸ் ஜஹுருனா பூ. ஜமீலுன் அழகானது, ஜமீலுன் அழகானது. பாருங்க, இந்த பூவினுடைய பன்மை என்னது? அஸ்ஹாரு. என்னது? அஸ்ஹாரு அப்படின்னா பூக்கள். அஸ்ஹாரு பூக்கள். ஜமீலத்துன், ஜமீலத்துனா அழகானது. கவனிங்க, இப்போ இதுக்கு முன்னாடி ஹாதிஹி போட்டிருக்காங்க, பார்க்குறீங்கல்ல, ஹாதிஹி போட்டிருக்காங்க. ஏன் ஹாதிஹி போட்டிருக்காங்க? நான் ஆரம்பத்திலே சொன்னேன், பன்மையை வந்து ரெண்டு வகை, அதாவது இஸ்ம ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. ஒன்று ஆக்கில், கைர ஆக்கில். கைர ஆக்கிலுடைய ஜம்மு பெண்பால் உரிமையாக தான் கணக்கிடப்படணும். புரியுதா உங்களுக்கு? அப்போ பூக்கு அறிவு இருக்கா? இல்லை. அப்போது அறிவிற்ற ஒரு பன்மைக்கு வந்து பெண்பால் உரிமையாக கணக்கு பண்ணி நம்ம என்ன செய்வோம், அதுக்குண்டான அஸ்மாவுல் இஷாரா பயன்படுத்துவோம். அதான் ஹாதிஹி. ஹாதிஹின்றது பெண்பால் உரிமைக்கு தானே பயன்படுத்துவோம். அப்போ ஹாதிஹில் அஸ்ஹாரு, இந்த பூக்கள் ஜமீலத்துன் அழகானது, ஜமீலத்துன் அழகானது. ஏன் ஜமீலத்துன் கடைசியில் குண்டு தான் கொடுத்துருக்கோம், ஜமீலுன்னு முடிச்சிருக்கலாமே? ஏன்னா பெண்பால் ஒருமை. எதை பற்றி பேசுகிறோம்? பெண்பால் ஒருமையை பற்றி தான் பேசுகிறோம். அப்போ அதனால் ஜமீலத்துன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, கடைசியில் குண்டு தான் சேர்த்துருக்கோம். புரியுதா உங்களுக்கு? அடுத்து பாருங்கள், அல் ஐனபு, ஐனபுனா திராட்சை. ஹொலுவுன், ஹொலுவுன்னா இனிப்பானது. ஹாதிஹி, ஹாதிஹில் ஆனாபு, இந்த திராட்சைகள், ஐனபுடைய ஜம்மு தான் ஆனாபு. இந்த திராட்சைகள் ஹுல்வத்துன் இனிப்பானது. அப்போ இதுவுமே கைராக்கில் கைராக்கில் ஜம்மு, அதனால் பெண்பால் ஒருமையாக கணக்கிட்டு அதுக்கு தக்கன நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அஸ்மாவுல் இஷாராவை பயன்படுத்தியிருக்கோம். கடைசியில் ஹுல்வன்றது ஹுல்வத்துன்னு குண்டுதா போட்டது காரணமும் அதுதான், பெண்பால் ஒருமையாக பயன்படுத்தியிருக்கோம். அடுத்து பாருங்கள், அஸ்ஸமரு, அஸ்ஸமருனா பழம், தையிபத்து நன்றாக நன்றாக இருக்கிறது, அந்த பழம் நன்றாக இருக்கிறது. ஹாதிஹில் அஸ்மாரோ, இந்த பழங்கள் தையிபத்து நன்றாக இருக்கிறது. இப்போ இதுவுமே கைராக்கிலுடைய ஜம்மு தான். சமருன்றது ஒருமை பழம், அஸ்மாருன்னா பழங்கள். அல் லைபு விளையாட்டு, முஃப் அந்த விளையாட்டு முஃபீதன் பயனுள்ளது. தில்க தில்கல் அலாபு அந்த விளையாட்டுக்கள், அலாபுனா பன்மை, விளையாட்டுடைய பன்மை, லாயிபுடைய பன்மை என்னது அலாபு, அந்த விளையாட்டுகள் முஃபீதத்துன் பயனுள்ளது. முஃபீதன் என்னது பயனுள்ளது. சரி கவனிங்க, இதுவும் கைராக்கிலுடைய ஜம்மு தான். அதே நேரத்தில் இது எல்லாமே வந்து இப்போ நம்ம பார்த்த நாலுமே வந்து ஜம்மு சாலிம் கிடையாது, ஜம்மு தக்சீர் உடைக்கப்பட்ட ஜம்மு. ஜம்மு சாலிமாக இருந்தால் கடைசியில் ஆணா ஆண்பாலாக இருந்தால் வாவுனூன் சேர்க்கப்பட்டிருக்கணும், பெண்பாலாக இருந்தால் அலிஃப் தால் அலிஃபு தாவு சேர்க்கப்பட்டிருக்கணும். இது பாருங்கள், அப்படி தோற்றமே மாறி மாறி வருது பாருங்கள். அஸ்ஹ அஸ்ஸஹரு அஸ்ஹாரு, அல் ஐனபு அல் ஆனாபு, அஸ்ஸமரு அஸ்மாரு, தோற்றம் மாறுது பார்த்தீங்களா? சரி கவனிங்க. அடுத்து பாருங்கள், அஷை ஓ அந்த விஷயமாகிற ஜதீது, ஜதீதத்துன் என்னது ஜதீதுன்னா புதியது, ஜதீதுன்னா புதியது. தில்கல் அஷ்யா அந்த விஷயங்கள் வந்து ஜதீதுத்துன் புதியது. புரியுதா? அஷ்யாவுன்னா அதனுடைய ஷையுனுடைய பன்மை அஷ்யாவு. இப்போ இதுவுமே கைராக்களுடைய ஜம்மு, அதனால் நம்ம தில்கு யூஸ் பண்ணியிருக்கோம், பெண்பால் ஒருமைக்கு யூஸ் பண்ணுறது யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து பாருங்கள், அல் வலது அந்த குழந்தை, அல் வலது அந்த குழந்தை, சகீருன் சிறியது. இப்போ ஹாவுலா இல் அவுலாதோ, ஹவுலா இல் அவுலாதோ இந்த குழந்தைகள் சிகாருன் என்னது சிகாருனா சிறியவர்கள். புரியுதா? சஹீருடைய ஜம்மு சிகாரு, வலதுடைய ஜம்மு அவுலாது. இப்போ இதுக்கு ஹாவுலா யூஸ் பண்ணியிருக்கோமே, ஏன்? இது ஆக்கில், இந்த இஸ்மு என்பது அறிவுடைய இஸ்மு, குழந்தைக்கு அறிவு இருக்குல்ல, அதனால் வந்து இந்த ஜம்முக்கு ஹாவுலான்றதை நம்ம யூஸ் பண்ணுவோம். அர் ரிஜாலு அர் ரஜுலு அந்த மனிதர் கபீரன் பெரியவர், உலாய்க்கர் ரிஜாலு அந்த மனிதர்கள் கிபாருன் பெரியவர்கள். ரஜுல் வந்து முஃப்ரது ஒருமை, ரிஜால்ன்றது ஜம்மு பன்மை, கபீருன்றது ஒருமை, கிபாருன்றது பன்மை. அடுத்து பாருங்க, அல் பைத்து அந்த வீடு ஜமீலுன் அழகானது, தில்கல் புயூத்து அந்த வீடுகள் ஜமீலத்துன் அழகானது. கைராக்கில் ஜம், அதனால் பெண்பால் ஒருமைக்கு யூஸ் பண்ணுறதை பயன்படுத்துகிறோம். அத் அல் கிதாபோ அந்த புத்தகம் ஜதீது ஜதீதுன் புதியது. ஹாதிகள் கிதூபு இந்த புத்தகங்கள், இந்த புத்தகங்கள் ஜதீதத்துன் என்னது புதியது. தரிசு அந்த பாடம் முஃபீதன் பயனுள்ளது. ஹாதிஹி துரூசு இந்த பாடங்கள் முஃபீதத்துன் பயனுள்ளது. புரியுதா உங்களுக்கு? தரிசுடைய தரிசு என்பது முஃபரத் ஒருமை, துருசுன்றது பன்மை. அல் ஹதீகத்து அந்த தோட்டமாகிறது கபீரத்துன் பெரியது. தில்கல் ஹதா இக்கு அந்த தோட்டங்கள் கபீரத்துன் பெரியது. இப்போ ஹதீக்கத்துன்றது ஒருமை, ஹதாயிக்குன்றது பன்மை. இதுவும் கைராக்கில் ஜம்மு தான். அசதீக்கு அந்த நண்பன் சகீரும் சிறியவர். அப்போ நண்பனுக்கு அறிவு இருக்குது, அப்போது ஆக்கில் தான். அப்போது நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? இதுக்கு ஜம்முக்கு முன்னாடி ஹாவுலான்றதை யூஸ் பண்ணுவோம். ஹாவுலாய் அஸ்திகா உ அந்த நண்பர்கள் சிகாரும் சிறியவர்கள். அஸ்திகாவுன்றது ச ச சதீக்குடைய ஜம்மு, சகீருடைய ஜம்மு வந்து என்னது? சிகாரும். அப்போ உங்களுக்கு இந்த பாடம் தெளிவாக புரிஞ்சிருக்கும். எதை கேட்டோமோ அதுபடி அமல் செய்வதற்கு, அதை விளங்குவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.